இப்போது பொதுவாக ஆம்புலன்ஸ் எப்படி வரும்? ஒருத்தர் அடிபட்டிருக்கணும். அவரை அடிபட்டதை அவருக்கு அடிபட்டதை யாராவது பார்த்துருக்கணும். அவர் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணியிருக்கணும். அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து கடைசியாக வரும். கடைசியாக வந்துட்டு அவர் உயிரோடு இருக்கிறாரா செத்தாரான்னு பார்த்துட்டு தூக்கி போட்டு போகும். இதுதான் பொதுவாக நடக்கிறது நம்ம ஆம்புலன்ஸ் வரலாறுல. ஆனால் இங்கே மக்களை அடித்து போட்டுடுறாங்க, அடித்து செதைச்சி போட்டுடுறாங்க, கீழே தள்ளி போட்டுடுறாங்க. போட்ட உடனே ஆம்புலன்ஸ் என்ட்ரி கொடுக்குது. ஒரு அதுவும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ், ஒன்றும் இல்லை, ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வந்து என்ட்ரி கொடுக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன கேள்வி எழுது? மக்கள் பொதுவாக இதை கேட்குறாங்க. என்ன என்ன கேட்குறாங்கன்னா, அது எப்படி அத்தனை ஆம்புலன்ஸ் வருது உடனே அடித்து போட்டவுடனே அந்த கூட்டம் வந்து நெரிசல் நடந்துகிட்டே இருக்குது. அந்த நெரிசலுக்குள்ளே எப்படி ஆம்புலன்ஸு உடனே வருது? யாருமே கால் பண்ணாமல் எப்படி ஆம்புலன்ஸ் வருது? இன்னொன்று என்னென்னா, அங்கே நெட்வொர்க்கை ஆஃப் பண்ணிட்டாங்க. கரண்ட்டு கிடையாது. கரண்ட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க. மொபைலோடைய நெட்வொர்க்கை கன் கட் பண்ணிட்டாங்க. அதனால் மொபைலில் வந்து காலும் பேச முடியாது, நெட்டும் பார்க்க முடியாது. அந்த காலுக்கு வர நெட்வொர்க் லைனையும் கட் பண்ணிட்டாங்க. அந்த இணையதளத்துக்கு வர நெட்வொர்க் லைனையும் கட் பண்ணிட்டாங்க. அதே போல் ரோட்டில் பவரும் கட் பண்ணிட்டாங்க, பவரையும் கட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் கட் பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி மக்களை போட்டு அடித்து சிதைக்கிறாங்க. ஏன்னா யாருக்கும் தெரியக்கூடாது. பொதுமக்கள் அடிக்கிறாங்களா இல்லை மாஃபியா கும்பல் அடிக்கிறாங்களா? மாஃபியா கும்பல் வந்து இவங்களை போட்டு சிதைக்கிறாங்களா இல்லை பொதுமக்கள் சிதைக்கிறாங்களாங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. பொதுமக்கள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. எத்தனை கூட்டம் நடந்ததுங்க அதுக்கு முன்னாடி? பொதுமக்கள் வருவாங்க. எத்தனை கட்சி மீட்டிங் நடந்தது தமிழ்நாட்டில்? எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? ஆ? பொதுமக்கள் வருவாங்க, கட்சி மீட்டிங்கை பார்ப்பாங்க. அது என்னதான் கூட்டம் இருந்தாலும் அவங்க நகர்ந்து போயிடுவாங்க. ஆனால் இங்கே வேணுன்ட்டுமே பண்ண மாதிரி, பிளான் பண்ணி பண்ண மாதிரி இங்கே நடந்திருக்கு. இன்னொன்று, ஆம்புலன்ஸில் ஆம்புலன்ஸில் வராங்க, ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் ஆம்புலன்ஸில் ஒரு பேனர் ஒன்று போட்டிருக்காங்க. என்னென்னா, நாங்கள் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்பாக, இந்த கட்சி சார்பாக, இந்த கட்சியோடைய அணியின் சார்பாக வருகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் அடித்து ஒட்டிட்டு வராங்க. இந்த பேனர் அடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு அரை நாளாவது தேவைப்படுமா?